அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 6/8/2024 August மாதத்தின் 21ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமையில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் இன்று இரவு அல்லது நாளை பிரம்ம முகூர்த்த நேரத்திற்குள் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த இரண்டு பொருளை உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டுங்கள். பணவசியம் உண்டாக, குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாக, தீய சக்திகளின் பாதிப்பிலிருந்து விடுபட மிக எளிமையான இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. வருகிற பஞ்சமி கருட பஞ்சமி. கருட பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், தனிப்பட்ட முறையில் பிரத்யேகமாக உங்கள் பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், வராகி உருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் தேவைப்பட்டாலும், வராகி மங்கள மாங்கல்யம் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசல்ல செய்யறதுனால குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு மஞ்சள் நிற துணியை முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வெத்திலை எடுத்து காம்பை நீக்கிட்டு சுத்தமாக கழுவிட்டு தொடச்சிருங்க. சந்தனத்தை வில்லையாக வாங்கணும். சந்தன வில்லை, ஒரே ஒரு சந்தன வில்லையை வாங்கி அந்த சந்தன வில்லையை உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்கள் தேவை என்னவோ, உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனதார நினச்சிட்டு அந்த வெத்தலைக்குள்ளே வச்சு மடித்து அந்த மஞ்சள் துணியில் வச்சு கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டிடுங்க. ஆடி செவ்வாய் இரவு அதை எடுத்து வந்து நீங்கள் வந்து திறந்து அதுக்குள்ளே இருக்கிற வெத்தலையில் அந்த சந்தனத்தை வச்சு நல்லா குழப்பி பூஜை அறையில் வச்சுருங்க. ஆடிப்பூரம் அதற்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் திங்கட்கிழமை இரவு அல்லது செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறீங்க. செவ்வாய்க்கிழமை இரவு அந்த முடிச்சை அவுத்து அதுக்குள்ளே வந்து வெத்தலையில் இருக்கிற சந்தனத்தை குழப்பி பூஜை அறையில் வைக்க போகிறீங்க. ஆடி பூரம் அன்று அதை எடுத்து விநாயகர் மாதிரி பிடித்து நீங்கள் வந்து ஆடி பூர வழிபாடு செய்வீங்க இல்லையா, அதற்கு நீங்கள் வாராகி தேவி முன்னாடி வச்சிடணும். அதன் பின் நீங்கள் பூரத்து வழிபாடு செய்து முடித்த பிறகு அந்த சந்தனத்தை எடுத்து நெற்றியில் வைப்பதற்கு பயன்படுத்திக்கலாம். மிக மிக எளிதானது தான். இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, ஏன்னா இது 3 நாள் தொடர்ச்சியாக செய்யக்கூடியதாக இருக்குது பார்த்தீங்களா. என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்தினேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.